பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்திருந்தாலும் இன்னைக்கு பார்க்கறது மஞ்சிஸ்தாவை வச்சு மஞ்சிஸ்தா சோப்பு நம்ம செய்ய போறோங்க. இந்த சோப்பு செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சூரிய படம் போட்டு ஆயில் பண்ணியிருக்கிறோங்க. அந்த ஆயில் தாங்க இந்த ஆயில், பார்த்துக்குங்க. இதுக்கு முன்னாடிங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, மஞ்சிஸ்தாவில் வந்து எவ்வளவுதான் தரமான நண்பர்கள்ட்ட வாங்கினாலும் இந்த மாரி குப்பையும் கூளம் வருங்க. அதை செக்ரிகேட் பண்ணிடணுங்க. அதை பண்ணிட்டு அதுக்கு பிறகு நல்லா வெயிலில் காய வைக்கணும். காய வச்சதுக்கு பிறகு நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கணுங்க. அரைச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயில் சூரியப்படம் போட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி வேஸ்ட்டு வருங்க. இந்த வேஸ்ட்டை நம்ம ஒதுக்கிடணும். இதுதான் சிறப்புங்க. இந்த மாதிரி பண்ணுனாதான் நம்ம அருமையான மஞ்சிஸ்தா ஆயில் எடுக்க முடியுங்க. இந்த மாதிரி மஞ்சிஸ்தா ஆயில் எடுத்த வச்சுதாங்க நம்ம 1 கிலோவுக்கு நம்ம சோப்பு செஞ்சுருக்கிறோம். அந்த 1 கிலோவுக்கு எப்படி சோப்பு செஞ்சோம் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாங்க. நீங்களும் வீடுகளில் எப்படி செய்யலாங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் வச்சுக்கிங்க. சோப்பு செய்யறதுக்கு நம்ம வேண்டிய பொருட்களை வந்து இப்படி எடுத்து வச்சிடணுங்க. அதான் மிக முக்கியம். அளவுகள் பாருங்க. தேங்காய் எண்ணெய் 650 கிராம், அடுத்தது மஞ்சிஸ்தா ஆயில் 350 கிராம், அடுத்தது பசு வெண்ணெய் 50 கிராம், அடுத்தது கேஸ்டர் ஆயில் உணவுக்கு பயன்படுத்துறதுங்க உங்களுக்கு 50 கிராம், அடுத்தது பர்ஃப்யூம் 30 கிராம். பாருங்க, நம்ம மஞ்சிஸ்தாவுக்கு வந்து ஃபார்முலாவில் கொஞ்சம் மாற்றணுங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? கேஸ்டிக் சோடா 160 கிராம், வாட்ரு வந்து 350 கிராம். இதுதாங்க முக்கியம். ஏற்கனவே சொன்ன மாதிரி போட்டுட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா இதனுடைய தன்மைக்கு நம்ம 160 கிராம் கேஸ்டிக் சோடா, 350 கிராம் RO water நம்ம இங்கே கலந்து வச்சிருக்கிறோம். சரிங்களா? இது மாதிரி வச்சோம்னா தான் நமக்கு செட்டிங் வந்து கரெக்டாக ஆகுங்க. ஒவ்வொன்றா நம்ம எடுத்து ஊற்றிட்டு நம்ம எப்படி செய்கிறோங்கிறத பிறகு பார்க்கலாங்க. இந்த மாதிரி பெரிய பாத்திரத்துலங்க எடுத்து வச்சிருக்கிற பொருளை ஒன்று ஒன்றா ஊற்றிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றலாங்க. அடுத்தது நம்ம சூரிய புடம் போட்ட மஞ்சிஸ்தா ஆயிலுங்க. சிரஞ்சி மஞ்சட்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆயிலுக்கு பாருங்க, மிக பிரைட்டிங் ஆகிறதுக்கு, ஸ்கின் பிரைட்னிங்க்கு அவ்வளோ தன்மை இருக்குது. அந்த ஆயில் இதோட சேர்த்துடலாங்க. அடுத்தது பசு வெண்ணெய்ங்க. நிறைய பேர் வந்துங்க இந்த வெண்ணெயை உருக்கி ஊற்றலாமான்னு கேட்குறாங்க. உருக்கி ஊற்றக்கூடாதுங்க. அது உருக்கி ஊற்றணுமா அதோட தன்மை போயிடுங்க. அடுத்தது சுத்தமான விளக்கெண்ணைங்க, உணவுக்கு பயன்படுத்துறதுங்க. அடுத்ததுங்க இந்த வெண்ணெய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அதுக்காக மட்டும்தான் நம்ம பிளண்டரை யூஸ் பண்ணணும். இதுதான் முக்கியங்க.
இப்போ வந்துங்க எல்லாமே ஊற்றி நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சாச்சுங்க. ஏன்னா பட்டர் கரையணுங்கிறதுக்காக நம்ம வந்து பிளெண்ட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் சோப்பு கேஸ்டிக் ஊற்றுனதுக்கு அப்புறம் பிளெண்ட் பண்ணிடாதீங்க, கரையும் தன்மை வந்து குறைஞ்சிருங்க. அதுக்காக தான் இப்போ பிளெண்ட் பண்ணதை வந்து நம்ம வந்து வடிகட்டிக்க போகிறோங்க. இங்கே பாருங்க, வடிகட்டினதுக்கு பிறகு சின்ன சின்ன துகள்கள் இருக்குது பார்த்தீங்களா? இதுக்காக தான் நம்ம வடிகட்ட சொல்றதுங்க. வடிகட்டினதுக்கு பிறகுங்க லை சொல்யூஷன் வச்சிருக்கிறோங்க. லை சொல்யூஷனையும் நம்ம வடிகட்டி தாங்க ஊற்றணும், அதான் மிக முக்கியம். அதே மாதிரி இந்த ரொட்டேட் பண்றது ஒன்று கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸ், இதுமாரி தொடர்ந்து குறைஞ்சபட்சம் வச்சிங்கனாலும் ஒரு 40 நிமிஷத்துக்கு கம்மி இல்லாமல் நம்ம ரொட்டேட் பண்ணணுங்க. அப்பதான் கரையும் தன்மை குறையும், சோப்பு வந்து கரையும் தன்மை குறையுங்க. ஊத்துங்கம்மா. நான் பாருங்க, கலர் பாருங்களா, முதல்ல என்ன கலர்ல இருந்தது, இப்ப கேஸ்டிக் ஊத்துனது என்ன கலர் மாறி இருக்குது பாத்தீங்களா? இப்ப பாருங்க, இந்த கலர் பாத்தீங்களா, இவ்வளவு நல்லா வந்திருக்குது பாருங்க. மஞ்சிஸ்தா ரூட் எப்படி இருக்குது, சோப்பு எப்படி இருக்குது, இந்த கலர் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதுதான் நேச்சுரலுங்க. இங்க பாருங்க, சோப்பு நல்லா பதம் வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம பர்ஃப்யூம் எடுத்து வச்சிருக்க பர்ஃப்யூமை அதிகபட்சம் வந்து 25 கிராம் இருந்து 30 கிராம் வரல ஊற்றலாங்க. நம்ம 30 கிராம் எடுத்து வச்சிருக்கிறோங்க, இப்போ ஊற்றிக்கலாங்க. இது போல நீங்க வீட்டில் சோப்பு செஞ்சு பாருங்க. நீங்க வீட்டில் சோப்பு செஞ்சு பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு சரி வரல அப்படின்னா கீழ்காணும் நம்பர்ல நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி மஞ்சிஸ்தா ஆயில் வேணும்னாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி மஞ்சிஸ்தா பவுடர் வேணாலும் வாங்கிக்கலாம். ஏன் மஞ்சிஸ்தா சோப்பும் வாங்கிக்கலாங்க. இப்போங்க நல்லா செட் ஆயிடுச்சிங்க. இப்போ நம்ம எடுத்து ஊற்றிடலாங்க. சென்டர் என்னடா கலர் இப்படி வந்திருக்குன்னு பாக்குறீங்களா நேயர்களே? ஒன்றும் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு கலர் இந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு ஆயிலோட தரம் இருக்குதுன்னு அர்த்தங்க. அந்த தரத்துக்காக தாங்க நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறோம், வெயிலில் நல்லா காய வைக்கிறோம். ரெண்டாவது தரம் நல்லா பிரிக்கிறோம். தரத்தை நல்லா பிரித்ததுக்கு பிறகு தாங்க நம்ம வந்து க்ரஷிங்கே கொண்டு போகிறோம், பவுடர் ஆக்குறோம். பவுடர் ஆக்குனதுக்கு பிறகு சூரிய புடம் போடுறோங்க. சூரிய புடம் போட்டதுக்கு பிறகு பாருங்க எவ்வளோ அருமையாக வந்திருக்குதுங்க. இதுதான் இதனுடைய தனித்துவமே.
நேயர்களே, இங்க பாருங்க, மஞ்சிஸ்தாவோட ரூட் எப்படி இருக்குது, அடுத்தது மஞ்சிஸ்தா சோப்பு எப்படி இருக்குது பாருங்க, சோப்பு செய்யறப்ப எப்படி இருக்குது. இதுதாங்க நேச்சுரல் ப்ராடக்ட்டுக்கு உண்டான தன்மை. அதே வந்து இந்த தன்மை வந்து கொஞ்சம் லைட் கலரும் வரலாம். ஏன் அப்படின்னா இந்த ரூட் வந்து இருக்குது பார்த்தீங்களா, இள ரூட்டாக இருந்ததுன்னா கலர் கொஞ்சம் கம்மியாகும், ரூட்டு கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா கலர் கொஞ்சம் நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? இவ்வளவு தாங்க நேச்சுரல் ப்ராடக்ட்டுக்கு உண்டான தனித்துவமே. சரி நேர்களே, இது போல நிறைய வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் வருது. அதனால நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.